இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
நிர்வாக திறமையற்ற முதலமைச்சர் ஸ்டாலினை
முதலமைச்சர் ஸ்டாலினை
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
பதவி விலக வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம்.
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்,
ராஜினாமா செய், ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
மு.க. ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
மு க ஸ்டாலினே முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
முதலமைச்சர் பதவியை ராஜினாமா செய்.
முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்ய போறாங்க.
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
திமுக நிர்வாகிகளே துணை போறாங்க.
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு,
ஒழித்திடு, ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
கள்ள சாராயத்தை ஒழித்திடு.
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து,
காப்பாத்து, காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.
தமிழக மக்களை காப்பாத்து.